சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். விதியை வெல்லும் ரகசியம். இன்னைக்கு ஏப்ரல் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான நாள். இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி மற்றும் சுப முகூர்த்த நாள். இன்னைக்கு வராக ஜெயந்தி. ஓகேங்களா? திருமணத்தடை, எப்பவுமே கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்கும் ரொம்ப நாளாக அப்படின்றவங்க, அதே போல் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, எப்பவுமே சண்டை சச்சரவாக இருக்கின்றவங்க, அதை நிவர்த்தி செய்துக்கக்கூடிய ஒரு சிறந்த தினம். கூடிய விரைவில் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அருமையான நாள் இன்னைக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு ஆறு நெய் தீபம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு ஓம் நமோ பகவதே வராக ரூபாய பூர்வு வசுவக பதையே பூபதித்வமே தேஹி தாபய ஸ்வஹா அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணி வாங்க. கண்டிப்பாக திருமணம் கூடிய விரைவில் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நன்றாக உண்டாகும். நல்லது நடக்கும். நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.